வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மலையை காட்டுங்க, மலையை காட்டுங்க, மலையை காட்டுங்க. எங்க மூஞ்சியெல்லாம் பார்க்க வேணாம்.
வேற கொஞ்ச நேரம் அப்புறம் பண்ணிக்கலாம், அதனால தெளிவாக வரட்டும். இது தெளிவாக வராது. கொஞ்சம் லூஸ் விட்டுட்டோம்னா அவங்க போயிடுவாங்க முன்னாடி.
என்ன நீ?
மழை திறந்த போல மறைஞ்சிருச்சு.
கிளைமேட் மறைச்சு.
தம்பி, இது என்னென்ன, இது என்ன ஏரி இது? தானே சண்முக நதி தானே?
நதியவே காணும். எல்லாரும் பாத்துக்கோங்க, இதுதான் சண்முகன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பழனிக்கு வந்துட்டோம், ஃபார்முக்கு வந்துட்டோம்.
எண்டுக்கு வந்துட்டோம்.
ஆமாம், எண்டுக்கு பழனிக்கு நடப்பயணத்தில் பழனிக்கு வந்து நாங்கள் சேர்ந்துட்டோம்.
வெற்றிகரமா 4 நாள்ல வந்துட்டோம்.
நாலே நாளில் நாங்கள் வந்துட்டோம். டெம்போலாம் ஏறலைங்க, வண்டியில் ஏறல, நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். நைட்டு இல்லைன்னா காலையில் சாமி பார்த்துடலாம்.
அம்மா எழுந்து சொல்லு, ஓட்டா டிவிக்கு கீழே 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 கீழே.
ஐயோ ஓடாதீங்க, ஓடாதீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் பழனிக்கு நடப்பயணம் வந்துட்டோம். பழனிக்கு வந்துட்டோம் நாங்கள். பழனி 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 ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில். சேலத்திலிருந்து ஓமலூர், ஓமலூர்லேருந்து நடப்பயணம் வெற்றிகரமாக நாலாவது நாள், அஞ்சாவது நாள் நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். பழனி மலை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலுக்கு அன்னதானம். நடைப்பயணம் போகிற பக்தர்களுக்கெல்லாம் அன்னதானம் நிறைய சிறப்பாக செஞ்சாங்க. போகிற வழியில் எல்லாமே நிறைய சாப்பாடு எல்லாம் பக்தர்கள்லாம் சாப்பாடுக்கெல்லாம் குறையே இல்லை. இந்த வருஷம் கூட்டம் அதிகம், நிறைய கூட்டம் அதிகம். இன்னும் கோயிலுக்கு போனால் தான் தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. நிறையா கூட்டம் இருக்குது பழனிக்கு. எல்லாம் சேலம் கூட்டம் இன்னும் வரல, நாங்கள் முதல்ல வந்துட்டோம். சேலம் கூட்டம் நாளைக்கு தான் வரும். சேலம் ஈரோடு கூட்டம். இன்றைக்கி அமாவாசை, அமாவாசை அதனால் இன்றைக்கி வந்து கோயிலில் நிறையா கூட்டம் இருக்கணும்னு எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி சாமியை பார்த்தலான்னு பார்க்குறேன்.
ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
இங்கேருந்து நடக்க முடியாது.
எங்க வாசனுங்க? அவ்வளோ என்ன, 1 கிலோமீட்டர் தான். ஆ, சின்னவங்க போயிட்டாரா? நடக்கலாம் நடக்கலாம். போயிட்டாங்களா அவங்க? நடந்து போயிட்டே இருக்கலாம். எங்கே ஸ்டாண்டு? ஸ்டாண்டுக்கு போய் வண்டியில் போயிடலாமா? ஆ, அங்கே இறங்கிக்கலாம். ஏன்னா அப்போ தான் தெரியும் எல்லாம் ஒட்டுக்கா போகிறது. ஏன்னா நம்ம ஒரு தாவில் இருப்போம், அவங்க ஒரு தாவில் இருப்பாங்க, குழப்பமா இருக்கும். ஏறிக்கலாம், வண்டியில் ஏறிக்கலாம். ஸ்டாண்டுக்கு போயிடலாம். அங்கே இல்லை, ஸ்டாண்டுக்கு போயிடலாம்பா. ஸ்டாண்டை போயிடனா ஒருத்தர் ஒரே தாள் வந்து எல்லாம் இது பண்ணிக்கலாம். ஆ, பார்த்துக்கலாம். இல்லைன்னா குழப்பமா இருக்கும். வண்டி ஸ்டாண்டில் போகிறது. எல்லாம் ஏறுங்க ஏறுங்க. ம் அண்ணா, எல்லாம் ஏறுங்க, உக்காருங்க. ஹாய், வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம்.
லைவா?
லைவு.
கைஸ், மறக்காம லைக் பண்ணிட்டு
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யுங்க.
ராங் கைஸ், போலீஸ் ஸ்டேஷன் தான் அப்படி போகணும் கைஸ். லைக் பண்ணிட்டு பாருங்க.
என்ன இப்படி பேசுறேன்னு ம் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. இப்படி நீ முதல் ஏறு, நீ முதல் ஏறு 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 ஏறு. எனக்கு அப்படியே இந்த சீட்டு கொஞ்சம் கொடுத்துருங்க. ஏறுக்கண்ணே.
எப்படின்னா அந்த காலையில இல்லையா?
அப்படியே இதை கொஞ்சம் பிடிங்க.
ஆ போலாம் போலாம். ரைட். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா, டெம்பிள் போகும் பக்தர்களுக்கு அரோகரா.
நீங்க என்ன நாங்க சொல்ற மாதிரி நடக்க போக நீங்க சொல்லாதீங்க, வண்டியில ஏற வந்து சொல்லுங்க எப்ப பார்த்தாலும்.
இல்லைங்க, நான் நாலு பக்கம் நாலு பேர் போயிடுவோம், அப்புறம் முழிச்சிட்டு இருப்போம். அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான்.
அங்க போய் இறங்கணும்னே முடிய மாட்டேன் என்னன்றது தெரியும்.
ம். கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு மாரி செஞ்சுக்கலாம்.
கடையில தராங்க.
வேண்டாம் பாரு, கமலாபுரம்
போடலாம் போடலாம்.
ஓடுனா
காலேஜ்
நீ என்ன பண்ற?
நானா? நானும்
இல்லை உட்கார, அக்கா மேலே கால் போடாதடா.
நீ நேரா உட்காரு. இந்த கை அப்படி விடு, இந்த கை அப்படி கீழே விடு.
காலையில.
நீ உட்காரு.
ஆமா அண்ணா, அங்க பாலத்துக்கிட்டா
ஆ இல்லை, அவங்களுக்கு வர டெம்போலேருந்து வராங்கல்ல, அவங்களுக்கோசரம் ஆக்குவாங்க.
இந்த ரோட்டை தான் நாசம் பண்ண தெரியும். இல்லை வரும்போது வந்து நாசம் பண்ணிடுவாங்க.
உனக்கு தான் தாத்தா அந்த பக்கத்தெல்லாம் வாங்கிட்டு
இதான் சண்முக நதி ரோடு.
ஆ, இதான் சண்முக பவன். அங்கே கூட போயிடுவாங்க தங்கின்னு.
ஏத்திட்டு போட வேற மூக்குல ஏறிட்டு தண்ணி
3 கிலோமீட்டர் ஆனால் கேரண்டி.
இல்ல, இப்படி சைடா குடிக்கிறேன்.
இது ஆரம்பிச்சு பார்த்தல, நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு.
புரியுடா.
ம்.
எவ்வளோ ஹெல்ப் பண்ண மாதிரி பிடிச்சிக்கிறான் பாரு.
ஓடி வா முருகா,
ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா.
நீ மட்டும்
கேனத்தனம் உள்ளு தான் பேசணும். பேசுனா என்ன பண்ணணும்னு தெரியாது.
அப்பா, நானும் தான் பேசுனேன்.
என்னங்கன்னு சின்ன பையன் இப்படியா பேசுவாங்க?
இல்ல, நேத்துல இருந்து அவன் அப்படித்தான் பேசிட்டு இருக்கான்.
ஆ,
அவங்க அப்பா பேசினா எதிர்க்கு எதிராவே பேசிட்டு இருக்கிறான்.
எதிர்த்து பேசல, நீ மட்டும் பாடிட்டு வர முருகான்னு தான் சொன்னேன். அப்பா
Cool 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 cool
அதுக்கு தான் சொல்லுவான், கூலிங்க ஊத்தல சோறு தான் போடுறாங்கன்னு.
நானும் அதுதான் சொல்லணும்.
நீ சொன்ன, நான் சொன்னா சொல்லுவான்.
cool cool cool. உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கூலா ஊத்துவா, இல்ல ஜூஸ் வாங்கி ஊத்துவா? இல்ல ஐஸ்கிரீம்.
இல்ல ஜூஸா?
ரெண்டு சாப்பிட்டாலும் மூக்குல சளி வந்துடும்.
ஆ பாத்தியா சொல்லலை?
மூக்குல சளி வராம பின்ன என்ன வரும்?
நான் சொன்னேனா இல்லையா? கரெக்டாக போச்சா?
ஏடா கூடமா பேசுற
மூக்கடைச்சிக்கும், மூக்கடைச்சிக்கும் எனக்கு ஓவராக மூக்கடைச்சிக்கும். அவர் மாதிரி
இப்போ தான் பேசக்கூடாது, இப்போ தான் தமிழில் தான் சொல்லணும்.
அது எனக்கு சேராதுன்னு ஒரு வார்த்தை முடிச்சுட்டு போடா.
ஆ ஆ இதுதான் இப்படி தான் பேசக்கூடாது வாசனை அடிச்சு போடுவேன்.
அதுக்கேண்டா எல்லாத்தையும் சேர்த்து சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற.
சின்ன பையன்.
திருமூர்த்தி மலைக்கு போகலாமா?
ஆ இந்த திண்டுக்கல்ல ஒரு முருகன் கோயில் இருக்குதாம்மா.
இது செம்ம முருகனா?
ஆ ஆ
செம்ம முருகனா? திண்டுக்கல் இல்லையே, ஒட்டஞ்சத்திரம் போடுற ரோடு.
ஒட்டச்சத்திரம் போடுறோடா.
ஆ அங்கே நிற்கும் இந்த மாணவரே இப்படி நிற்பானுங்க.
ஆ ஆ செம்பு முருகனா?
2.5 மணி நேரம். பாதாள செம்ம அடியில், பாதாளத்துக்கு அடியில் இருக்கு.
பாதாள செம்பு முருகன்.
இன்னும் போனதில்லை நீங்கள்?
ஆஹா
என்னைய நம்ம ஓனர் தான் கூப்பிட்டு போனார்.
போகிற வழியா?
இல்லை இல்லை, தனியாக போகணும். 40 கிலோ 45 கிலோமீட்டர் போகணும் பழனியிலேருந்து.
அது தனி. ஆமாம்.
சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா கேளுங்க உங்கள்கிட்ட.
இது எங்கே போகுது இப்போ இந்த ரூட்டு?
பழனி தான் போகுது.
அதான் தீவாரத்துக்கா?
அடிவாரத்துக்கு போய்க்கிறார்.
இப்படி போனால் பஸ் ஸ்டாண்டு.
ஸ்டாண்டிங் போட போகிறார் வண்டி. ஏதாவது ஒரு இடத்துல நிற்கிற மாதிரி காசு பண்ணாமல் போயிட்டு அந்த இடத்துல பிரச்சனை கிடையாதுல்ல.
ஆமாம் ஆமாம், வண்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
வண்டி சேஃப்டி கிடையாது, நம்ம அலையிற வேலை கிடையாது. இந்த ஸ்டாண்டுக்குள்ள வந்து நம்ம வண்டி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிச்சிடலாம்.
அதனால தான் நான் வந்துருப்பான்னு நினைக்கிறேன். பஸ் ஸ்டாண்டுக்கு போக வாய்ப்பு கிடையாது.
பாட்டியை கூட்டிட்டு கூட்டிட்டு இருக்கிற மாதிரி.
அது திண்டுக்கல் ஒட்டஞ்ச 40 கிலோமீட்டர் பக்கமாக வரும் செம்பு முருகன். இன்னும் இல்லை, நார்மல் முருகன் தான், செம்புலேயே முருகன் நிற்கிற மாதிரி.
ம். ஓ சிலையா?
சிலை வந்து செம்புலேயே செஞ்சுருக்கிறாங்க.
ஆ ஆ.
ஒன்று 5 15 ரூபா செம்பு கலந்த மாதிரி இருக்குது.
அதனால் செம்பு முருகன்.
ஆமாம். இன்னொன்று என்னன்னா, இப்படி 10 கியூ ரவுண்டு வரும்.
ம். ஆ.
உள்ளே வந்து போனோம்னா அடியில் இருக்கும், பூமிக்கு அடியில் இருக்கிற மாதிரி ஒரு 16 அடி ஆழத்தில் இருக்கும் முருகனே.
ம். ஆ ஆ. ம்.
சூப்பரா கேள்வி, சூப்பர் கேள்வி.
16 அடி ஆழத்தில் இருக்கும் முருகன் கோயில்.
அது தானா பறக்கிறது தாங்கண்ணே.
ஆ ஆ.
அதுதான் விஷயம். அதான் பாதாள முருகன்.
போகிற வழி இதுதானே, இதுலேயும் போகலாம் தானே?
அதில் போகலாம், இல்லை அதெல்லாம் போகலாம். திண்டுக்கல்
பள்ளிக்கூடம் போய் பழகுறாங்களாம்.
போகலாம். ஆ
நான் வெளியே வராமல பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே வந்தோன்னே ரைட்டில் ஒட்டஞ்சத்திரம் ரோடு திரும்புவோம்.
ஆ ஆ.
ட்ரைனிங் சொல்லி தர்றாரு.
கூட்டம் கம்மியாக தான் இப்போ கூட ஏறிக்கலாம் மூஞ்சி கழுவிக்கிட்டு.
ஏறலாம், என்ன பண்ணுறது?
பார்க்க முடிஞ்சா. ஆ
ஏன்னா நீங்க குடிக்கிறீங்க.
ஏறனா மணி என்ன 6:30?
ஆ 6 தான் ஆகுது.
6னா 7, 7:30க்குள்ளே ஏறிடலாம். ஏற முடிஞ்சா.
ஆ ஆ
பார்த்தா 9 மணி நட சாத்துவோம், 9 மணி நட சாத்துவோம்.
ஆ.
அதுக்குள்ளே பாட்டை தள்ளி விட்டுறலாம்.
பச்சைக்கிளி போட்டா பிடிச்சி
ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்தால் சீக்கிரம் தள்ளி விட்டுருவாங்களா பார்க்கறதுக்கு. நவரோட நவரோட
சீக்கிரம் தள்ளி விட்ருவாங்க, பார்த்துடலாம், நைட்டே பார்த்துடலாம்.
ஒரு பேட் வாங்கித்தாப்பா, பேட் ஒன்று வாங்கித்தாப்பா.
இது
ஸ்போர்ட்ஸ் கடை அங்க இருக்குது, அங்க எங்க
ரைட்டில் இருக்கு, இங்கே இருக்கு.
காமரும்
பழனி.
விஜய் வந்து எது ஜெயலலிதா இருக்கு பாருங்க.
கேட்டோம், பார்க்கலாம், பக்கமாக போயிட்டு கூட்டத்தை பாட்டு முடிவு பண்ணிடலாம்னு
இல்லடா,
ஆ ம்.
சொல்லியிருக்காரு.
இல்லடா.
ஏன்னா நாளைக்கு கூட்டம் ஃபுல்லாக வந்துருச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது.
சேலம் கூட நாளைக்கு தான் வரோம் எல்லாமே.
நைட்டு வந்துடும் போனால் பார்த்து நம்ம இறங்கிட்டு கிரிவலம் நான் நைட்டோட பொறுமையாக சுற்றிக்கிட்டே கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
ஆ சுற்றிட்டு கூட விடிகாலைல கூட கிளம்பிக்கலாம்.
சிவாஜிட்ட விஜய்க்கு ஓட்டு போடுங்க, மாற்றம் தெரியும்.
விஜய் தான்
நம்மளே எந்த
என்னப்பா மாடு பிடிக்குது ரோட்டில் பாரு.
ரோட்ல ஃபுல்லா இருக்குது.
நான் டிவி கேக் போட்டு பண்ணா ஏன்னா
இதாவது பரவாயில்ல, சென்னையில இன்னும் மோசம். நடு ரோட்லேயே படுத்துட்டு இருக்குதுங்க.
பராமரிப்பு இல்லை, பராமரிப்பு இல்லை.
எனக்கு என்ன தோணுதோ அதான் போடுவேன்.
சத்யா சத்யா எலக்ட்ரானிக்ஸ் பழனி.
எல்லாம் போறேன்.
அவன் காசு வாங்கிட்டு அங்கே மாட்டேன் திருட்ட பையன்.
அவனுக்கு தான் கழுவி ஊத்தணும் வித்தியா. இப்ப அவன்கிட்ட போயிட்டான்.
நான் விஜய், எங்கள் ஓட்டு விஜய்க்கு.
அவன் வந்து ஓட்டு உள்ள போகும்போது எனக்கு என்ன தோணுதோ அதை அழுத்த வெளியே வந்துடுவான்.
நானும் பார்த்திபனும் ஒரு டைம் குதிரை வண்டியில் வந்தோம்.
போட்டு நோட்டா கூட அழுத்திட்டு வெளியே வருவேன்.
நாங்கள் குதிரை வண்டியில் பழனிக்கு. வீடியோ ஒன்று வந்து அதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரில.
ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது நோட்டா போட அழுத்திட்டு வந்தேன்.
பண்ணிக்கலாம், நல்லா போட்டுட்டு இருந்தோம்.
இந்த ஏரியா பூரா இவர் தான்
பழனி வந்து விட்டோம்.
கட்சிக்காரு டிஎம்கேல.
பழனி வந்தாச்சு.
பழனி பழனிய பழனி பழனிய பழனி பத்து பழனி.
இதாகுமா?
ஏய் கையோடா லூசு.
இன்னும் எடுத்துட்டு வந்துருவான். அந்த இடம்
இல்ல பொறுமையா தான் அடிக்க சவுண்ட் வரும்.
அந்த சண்டை சாதாரணமா இருப்பாங்க.
பொறுமையா அடிச்சாலும் சவுண்ட் வரும்.
ஆ சொல்லுங்க.
என்னமா
வண்டி வேகமாக போச்சு போச்சு கேட்டுருக்கலாம்.
பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு. யாராவது கணக்கு ரெடியாக இருக்கணும்.
யாருமே ரெடியா இல்ல.
பேசுற கம்முனு தான் இறண்டா தான் கொஞ்ச நேரம்.
எவ்வளவு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கேனா?
டேய்
சரி, நீ நடக்க வேணாம், வண்டியிலே உட்காந்துட்டே வா.
ஏய், கீழே இருந்தா முதல்ல கும்பிட்டுடா. எல்லாம் ஆளுங்க கூட்டி போய் செட்டில் ஆகலாம். ஆளுங்க
கூட்டம் பாருங்க, பஸ்ஸு கூட்டம் பாருங்க, எவ்வளோ இருக்குது பாருங்க. பழனி பழனி பஸ் ஸ்டாண்டில் ஏகப்பட்ட கூட்டம்.
நடந்து வந்த கூட இங்க தேவலாண்ணா.
சேலத்துக்கு பஸ்ஸே இருக்காது.
இல்ல நடந்து வந்த கூட இது தேவலாம்.
ம் ம்
இல்ல பஸ் போகல, அப்படியே போனோம். இல்ல இங்கேருந்து தாராபுரம் போகணும். தாராபுரத்துல இருந்து அங்க போகணும். அப்படி மாறி மாறி போனா போகலாம்.
அமைதியா இருக்குதா நல்ல பையனா
தாராபுரத்துல காங்கேயம், காங்கேயம் ஈரோடு, ஈரோடு யாரு? ஸ்ட்ரைட்டாக உடம்பு சுற்றி விட்டோம் பாதையை பஸ் ஸ்டாண்டுக்கு.
ம் ம்.
என்ன போடுங்க போடுங்க, ஆட்டம் போடுங்க கபடியில.
போடு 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 தாத்தா பாடு.
இதான் பெரம்பு.
சாமியார் இருந்து பெரம்புல அடி வாங்கிட்டான். அவ்வளவுதான். கண்ணு கண்ணு போயிரும்.
பழனி.
தெரியாது. அப்புறம் அடுத்த நாள் அவுத்து பார்த்தாதான் தெரியும்.
மருதமல மாமலையே முருகனே.
ஏதாவது உள்ள இருந்து அடிக்கிறதானா அது போயிரும். ஏன்னு அட்டகாசம் பண்ற முன்னாடி நின்னா பழுத்து போயிரும்.
பழனியே வந்துட்டோமா?
ம்
சண்முக நதி போச்சு அம்மா.
இல்லையே, சண்முக நதியில போயிடுச்சு, அங்கேயே போயிடுச்சு. அடியாரத்தே ஒன்று விட்டேன்.
சண்முக நதியில வேணாம்.
கோழி குஞ்சியா எங்க?
டேய் பொம்மைடா, போடா போடா. இப்போ நம்மே தான் இருக்கு, போயிடலாமா?
போயெல்லாம் நினைக்கிறேங்க.
ரோடு நார்மலா வரும்போது ஃப்ரீயா போகுது.
சாமி பார்த்துடலாம்.
கூட்டம் கம்மியாக இருக்கு, போயிடலாமா?
அவர் கையில இருக்கிற போகுதாம்பா.
ஆஹா, அப்ப அங்க மேலதான் தெரியும்.
அவருக்கிட்ட என்ன உத்தரவு கொடுக்குறாங்களோ அதுதான்.
பழனி ஏத்துறாரு.
இந்தாண்ட பாரு.
சிட்டு போலிக்குது.
ஏறுனா ஏறுவோம்.
இல்லை ஏன்னா 4 நாள் கழிச்சு வந்தா உடனே உங்களை உள்ள விட்டுருவான். சொல்கிறோம்.
இல்ல இல்ல, அவன் என்ன டைம்ல கொடுக்குறானோ அதான்.
போட்டா நைட்டா நைட்டா பாட்டி கீழே இறங்காங்கன்னு கொடுக்கலாம். ஐயா நல்ல வழி கூட ஐயா.
ஏய் நிப்புடா.
இல்லை நல்ல வழி கூட ஐயா. போட்டிங்களா? அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
மயில் ரதம் ஏறி வந்துட்டோம். மயில் மீது வந்து எப்படா வருவேன்னா.
நம்ம சேனல் நேமு.